aaha kalyanam சீரியலோட upcoming promo. So இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது? அனாமிகா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நல்லாவே தெரியும் அனாமிகா இதுக்கப்புறம் இந்த சீரியலோட மெயின் வில்லியா இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப பொம்மை, அதாவது நம்ம அழகி பாப்பாவோட பொம்மை, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே தூக்கிக்கிட்டு வந்து நடு வீட்டில் விட்டு கெடாசுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகி பாப்பா இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, கொண்டு போய் ஏதாச்சும் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மகா கிட்ட தனியாக வந்து இருந்தாலும் அனாமிகா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போகக்கூடாது, பாவம் vijay அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்ல. இதை கேட்குற மகா இருந்துக்கிட்டு கோவப்பட்டு, இப்ப கூட உங்க தம்பிக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, பாவம் அந்த பாப்பா, அது சின்ன பொண்ணு, அந்த சின்ன பொண்ணை பத்தி யாருமே கவலைப்பட மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு நம்ம சூர்யா மேல பயங்கரமா கோவப்பட்டுட்டு போறாங்க நம்ம மகா. ஸோ இதுக்கு என்னதான் எண்டு இருக்கு, என்னதான் சொல்யூஷன் இருக்குன்னே தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.